மகாபரிவாளை சரணம். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ சந்திரசேகரேந்திர யதீந்திர சரஸ்வதீனாம் சாந்தாந்தலிங்க கலிதாபு பாபுகானாம் kanji புரிஸ்திபி மகோன்னத காமகோடி பீட்டிம் உபாஸ்திரவதாம் சரணாம் உபாசே. mahaperiyava வைபவத்தெல்லாம் நிறையா கேட்டிருக்கோம். ஒரு 450-500 வீடியோ கிட்டத்தட்ட மகாபெரிவாளை பற்றியே சொல்லியிருக்கேன். அப்புறம் எத்தனையோ மகான்கள் இருக்காளே, எல்லாரையும் பற்றி தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக நிறையா மகான்களை பற்றி இந்த சேனல் வழியாக சொல்லியிருக்கேன். பிடிச்சவா நிறையா பாருங்கோ. அவளோட அனுபவங்கள் ஏராளமாக இருக்குது. அவளோட பக்தர்களோட அனுபவங்கள் பிடிச்சவா ஷேர் பண்ணிக்கோங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கோ. ஏதோ நல்லது நாலு பேருக்கு போய் சேரட்டுங்கிறதுக்கு தான். இப்போ ரொம்ப நாளாச்சு மகாபெரிவாளை பற்றி பேசி, நேரமும் கிடைக்கிறதில்ல. இது மூலமாக உங்களெல்லாம் சந்திச்சுட்டு இருந்தேன். அந்த ஒரு வாய்ப்பை கொஞ்சம் இழந்துருவேணுங்கிற ஒரு எண்ணம். இந்திரா பாலசுப்ரமணியம்ங்கிறவாளோட அனுபவங்கள் கோதண்டராம் சர்மாவோட புஸ்தகத்துலேருந்து பார்க்குறோம். நிறைய அவ்வளோ சொல்லியிருக்காவா. இப்போ நமக்கெல்லாமே இவ்வளோ தூரம் கூடவே இருக்கிறத அவர் உணர்த்திகிட்டே இருக்கார். ஒரு கெட்டதுலேருந்து தப்பிக்க வைக்கிறார். எவ்வளவோ நமக்கு செஞ்சுட்டு இருக்கும்போது அவள்லாம் முழுக்க முழுக்க அந்த மடத்தோடைய ஐக்கியமானவ. அவளுக்கெல்லாம் செய்யாமல் இருந்திருக்க போகிறார். அது என்னென்னா, பெரியவாளுக்கு ஒரு தடவை கனகாபிஷேகம் பண்ணுறதுக்கு ஏற்பாடாச்சு இல்லையா? அந்த சமயம் எல்லாருக்கும் மடத்தோடு சம்மந்தப்பட்டவா கான்டாக்டில் இருக்கிறவாளுக்கெல்லாம் கடுதாசு போட்டாலாம். மினிமம் ஒரு சவரன், அதுக்கு இல்லைன்னா அதுக்கு ஈக்குவலாக பணம் அனுப்பிச்சு வைங்கோ, அந்த மாதிரி செய்யறதுக்கு கனகாபிஷேகம் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இந்திரா பாலசுப்ரமணியம் மும்பையில் இருக்கா. அவளுக்கு வந்து அந்த கடுதாசு கிடச்சதும் அவளுக்கு என்ன தோன்றதுன்னா, கல்யாணத்துக்கு தான் பண்ணிட்ட வளையல் ஒரு ஜோடி வளையலை கொடுத்துடணும் அப்படின்னு தோன்றது. கனகாபிஷேகத்துக்கு 1.5 மாதம் இருக்குது. இருந்தாலும் நம்மளால் அந்த பக்கம் போக முடியுமோ? அப்போ அந்த சமயம் எப்படி கொடுத்து அனுப்புவோம்? பவுன் வேறு யார்கிட்ட கொடுத்து அனுப்புறது? அழிச்சா ஒரு பவுனாவது தேருமா? அது எவ்வளவோ, ஏன்னா செப்பு எவ்வளோ கலந்துருக்குன்னு தெரியாதே, அதெல்லாம் மனசங்கடம். ஆனால் அந்த ஜோடி வளையல் தான் கொடுக்கணுங்கிறது. இப்போ அவர் கணவர் எப்படிப்பட்டவர்னா, தான் செய்யறது வந்து முக்கந்தி அடுத்த வாளுக்கு தெரியவே கூடாது. நான் செஞ்சேன் நான் செஞ்சேன்னு சில பேர்லாம் பிராபகண்டா பண்ணிப்பா இல்லையா? அதெல்லாம் அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ரொம்ப கண்டிப்பாக நம்ம கொடுக்குறோங்கிறதே வெளியில் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு உண்டான பணத்தை வந்து டிராஃப்ட் பண்ணி எடுத்து அனுப்பிச்சுடலாம் அப்படின்னு அவர் சொல்கிறார். ஆனால் இவ இந்திரா என்ன சொல்கிறான்னா, பெரியவாளுக்குன்னு நான் சொல்லிட்டேன், அதனால் நான் அதை அப்படியே தான் கொடுப்பேன். அவள் எப்படி வேணாலும் அழிச்சுக்கிட்டோம் என்ன பண்ண, ஆனால் ஒரு பவுன் தேரணுமா, அதாவது அவள் தெரியாது இல்லையா, எத்தனை 2 ஜோடின்னா கூட எத்தனை தேருங்கிறது தெரியல அப்படிங்கிறதுனால பக்கம் பக்கத்தில் இருக்கிற நகை கடையில் விசாரிக்கிறா. மனசில் ரொம்ப குழப்பத்தோடு இது எப்படி அனுப்பிச்சி வைப்போம் அப்படின்னு ஒரு மனசில் சஞ்சலம். நம்மளது போய் சேரணுமேங்கிற ஒரு ஆவல் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் என்ன, இது கொடுத்துட முடியுமா, இது போய் சேர்ந்துருமா, அதுக்குள்ளார யார் மூலமாக அனுப்புறதுங்கிற குழப்பங்கள்லாம் இத்தனையெல்லாம் பண்ணிட்டு நகை கடையிலலாம் விசாரிச்சுட்டு இவன் ஆற்றுக்கு வந்து நுழையும் போது பார்த்தா இவ மட்டும் இப்போ விசாரிக்க போயிருக்கா. அவள் ஆற்றுக்கார் ஆற்றுல இருந்திருக்கார். அவரோட யாரோ புதுசாக ஒருத்தர் பேசின்னு இருக்கார். என்னடா அதுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அப்புறம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறார். இந்த மாதிரி மடத்துலேருந்து இவர் வந்திருக்க, முன்னாடி ஒரு அறிக்கை கொடுக்கணுங்கிறதுக்காக அந்த லெட்டரை அனுப்பிச்சி வச்சோமே தவிர்த்து அப்படி பவுனா கொடுக்குறவா அப்படி அனுப்ப முடியாது, அவளை சிரமங்கள் இருக்கலாமேங்கிறதுனால நேராக வந்து வாங்கிட்டு போகிறது தான் நல்லது, அதை நேராக வந்து காணிக்கையை வாங்கிட்டு போகலான்ட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறார். அப்போது வந்து அதனால் அவளுக்கு ஏக சந்தோஷம். அடாடா, இந்த மாதிரி ஒரு பாக்கியம் நம்ம நினச்சின்னு இருக்கோம், எப்படி அனுப்புவோம்னு நினச்சிட்டு இருக்கும்போது அங்கேருந்தே பெரியவா அனுப்பிச்சி வச்ச மாதிரி அவளுக்கு மனசுக்கு சந்தோஷம். அதில் அதே சமயத்தில் இவ என்ன பண்ணுறா, அவளோட உறவுக்கார பெண் அங்கே இருக்கா, அவளோட கணவர் வந்து சரியில்லை, அதனால் நிறைய நகைகளெல்லாம் இழந்துட்டா. அப்போ இந்த அம்மா சொல்கிறா, இந்திரா சொல்கிறா, நீயும் ஒரு சவரன் கொடு பெரியவாளுக்கு, எல்லாம் வந்து சரியாக போகும், வாழ்க்கையே சுபிட்சமாயிடும், கவலைப்படாதேங்கிறா. அவள் அதெல்லாம் யோசிக்கவே இல்லையாம், டக்குன்னு எடுத்து ஒரு பவுனை கொடுத்துட்டாளாம் பெரியவாளோட கனகாபிஷேகத்துக்கு. அதுக்கப்புறமா அவளுக்கு வாழ்க்கையில் எந்த இழப்புமே ஆகலையாம், எந்த இழப்புமே அவளுக்கு ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு பெரியவாளை நினச்சிண்டே வீட்டுப்படி இறங்கினாலோ, நினச்சிண்டே இறங்கினா போகிறோம், அவர் தான் கூடவே இருக்காரே, மறுபடியும் ஆற்றுல கொண்டு வந்து பத்திரமா சேர்க்குற வரைக்கும் பொறுப்பு தான், இருக்கிறது பொறுப்பு தான், என்னென்ன நடக்கிறதோ அது எல்லாமே அவரோட தான். இது அவள் இந்திராக்கு மட்டும் கிடையாது, இது ஒரு சின்ன சம்பவம் தான், ஆனால் அந்த இந்திராக்கு மட்டும் அந்த மாதிரி கிடையாது. நான்லாம் தினமுமே அதை அனுபவிச்சுட்டு இருக்கேன். எவ்வளவோ அவருக்கு செய்ய வேண்டியிருக்கு நம்ம. ஏன்னா பதிலுக்கு குருவுக்கு என்ன செய்யணும்னா அவர் சொன்னதை நம்ம ஃபாலோ பண்ணணும், அதுதான் நம்ம வந்து அவருக்கு செய்ய வேண்டிய கடமை. இப்போ வந்து ஒரு தடவை வந்து அவள் என்ன செய்கிறான்னா, மகானோட வட இந்திய யாத்திரையின் போது என்ன பண்ணுறா இவ, அவள் முகாமிட்டிருந்த ஒரு க்ஷேத்திரத்துக்கு போகணும்ட்டு, ஷோலாப்பூர் அந்த க்ஷேத்திரத்துக்கு போகணுன்ட்டு இவ பிளான் பண்ணி போகிறா. அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து எல்லாருக்குமே வழி சொல்லி, ஏன்னா யாருக்கும் புதுசாக வரவாளுக்கெல்லாம் தெரியாது இல்லையா, இங்கேருந்து போகிறவாளுக்கெல்லாம், அதனால் எல்லாருக்கும் வந்து அவர் வழி சொல்லி பொறுமையாக அவளை கைட் பண்ணிலாம் எங்கே போகணும் எங்கே தங்கியிருக்காருங்கிறதெல்லாம் சொல்லி அனுப்புவார். அதே மாதிரி அந்த இவா போகிறப்பையும் அவர் வந்து என்ன ஒரு வழி சொல்லி, நீங்கள் வந்து இந்த பஸ்ஸில் ஏறி போங்கோங்கிறத சொல்கிறார். இவாளும் போகிறா. ஆனால் நடுப்புற ஒரு இடத்துல அந்த கண்டக்டர் என்ன பண்ணிட்டார், ஏதோ ஒரு இடத்துல இறங்கி இங்கேருந்து நடந்து போங்கோன்னு சொல்லிட்டார். இவாளுக்கு தலையும் புரியல வாலும் புரியல, ரொம்ப இருட்டாக இருக்குது, ஆள் நடமாட்டம் இல்லை, ரெண்டு பக்கமும் வயல்வெளி. அரை மணி நேரம் நடந்ததுக்கு அப்புறமா கூட மகான் இருக்கிற இடம் அவளுக்கு தெரியல, பயம் மனசுக்குள்ளார. ஒரு மனசுக்குள்ளே பெரியவாளை பிரார்த்தனை பண்ணிக்கிறா. ஒரு 2 நிமிஷத்தில் யாரோ ஒரு பையன் வந்து சைக்கிளில் போயின்னு இருக்கான்.
இவாளுக்கு மனசுக்கு படுறது நிச்சயமாக மடத்தை சேர்ந்தவனாக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த பையனை பிடிச்சி கேட்குறா. அவன் சொல்கிறான், 10 நிமிஷம்தான் நடக்கணும், என் பின்னாடியே வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் வழி காமிக்க அவனோடையே போய் பெரியவா தரிசனம் மாறுது. அவர் நம்பினவாளை கைவிட்டதா சரித்திரமே கிடையாது. அதே மாதிரி ஒரு தடவை மீரஜில் மகானோட போய் மடத்தில் 2 நாள் தங்கியிருக்கா இவ. ஊருக்கு போகிற நாள் வந்துருத்து. அன்றைக்கி ஒரு மராட்டியர் வந்து அவளை பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்கு வரா. நீங்கள் உள்ளே போய் தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு இவாளும் சொல்லியிருக்கா. அவள் போய் தரிசனம் பண்ணுறா. இவா வந்து கிளம்பி ஊருக்கு வரத்துக்காக மீரஜ் ஸ்டேஷனுக்கு எப்படி போகிறது என்னன்னு தெரியாமல் ஒன்றும் ஒரு வண்டி ஒரு இது எதுவுமே கிடையாது. அவர் அப்படி தான் குக்கிராமத்தில் தான் போய் தங்குவா பெரியவா. இந்த மாதிரி எப்படி போகிறதுன்னு தெரியலையேன்னு இவ யோசிச்சுட்டே இருக்கா. இவாளை தாண்டி போகிற ஒரு கார் வந்து திரும்பி வருது, பிரேக் போட்டு திரும்பி வருது. அப்புறமா வந்து அந்த வழி சொன்ன மராத்தியர் உள்ளே போங்கோன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்ட ஒரு இது, அந்த மராத்தியர் வந்து நீங்கள் இங்கே நின்று பிரயோஜனம் கிடையாது, நீங்கள் எங்கே போகணுமோ நாங்கள் கொண்டு வந்து இறக்கி விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரில் அழிச்சுட்டு இவ ஒரு திக்கற்று போய் ஒரு, ஏன்னா இருட்ட ஆரம்பிச்சிடுது, ராத்திரி ஆக போகிறது. அதனால் ரொம்ப அது மாதிரிலாம் எவ்வளவோ அனுபவங்கள், ஏராளமான அனுபவங்கள். அவள் எங்கே வேணும் கொண்டு போய் இறக்கணுமோ அவளை இறக்கி பஸ்ஸில் ஏற்றி விட்டு எல்லாம் பண்ணிட்டு அவள் போயிருக்கா. அதே மாதிரி பண்டரிபுரத்தில் அவட நதிக்கரையில் அக்கறையில் பெரியவா தங்கி இருந்திருக்கா. இவா வந்து படகுக்காரால போய் பேசினா அவன் வாங்கிக்கிற சார்ஜை வாங்கிக்கணுமோ இல்லையோ. அவன் ஆனால் என்ன சொன்னான்னா, நான் வந்து மகானை பார்க்க போகிறவாளுக்கு நான் என்ன பண்ண மாட்டேன், காசு வாங்கிக்க மாட்டேன்ட்டான். இறங்கி பெரியவாளை தரிசனம் பண்ணதெல்லாம் பெரிய இது. அதை விட ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் அடுத்தது இந்திராவுக்கு. இவா வந்து அங்கே துளசி நிறையா கிடச்சிருக்கு. சரின்னு வாழைநாரை வாங்கி அந்த துளசி மாலையாக கட்டி பெரியவாள்கிட்ட கொண்டு போய் இந்த பண்டரிபுரத்து அக்கறையில் பெரியவா இருக்கும்போது சொல்கிறா, கொண்டு போய் துளசி மாலையை சமர்ப்பணம் பண்ணிட்டா. பண்ணினா பெரியவா அதை திரும்பி கூட பார்க்கலையாம். மனசு நமக்கு என்னதான் பெரியவா அத்தியந்தம் அப்படின்னாலும் என்னடா அது நம்ம கொண்டு போன சின்ன குழந்தை எண்ணம் எல்லாருக்குமே இருக்கிறது தானே. பெரியவா எடுத்துக்கல, ஏதோ காரணம் இருக்குங்கிறது அப்போ நமக்கு புரியாது. அதே மாதிரி அவளுக்கு மனசு என்னடா இன்னும் பெரியவா எடுத்துக்கலையே எடுத்துக்கலையேன்னு மனசை சங்கடப்பட்டுருக்கு. அந்த சமயம் ஒரு மராத்தியர் வராருங்க. வர்றவர் என்ன எடுத்துன்னு வர்றார் கையிலன்னா, ஒரு லக்ஷ்மி நாராயணர் சிலையை எடுத்துன்னு வந்தாராம். எடுத்துன்னு வந்து என்ன சொல்கிறார், அவர் பூமியை தோன்ற போது இது கிடச்சிது, என்ன செய்யணுன்ட்டு பெரியவாள்கிட்ட கொண்டு வந்து கொடுத்து நமஸ்காரம் பண்ணுறார். பெரியவா தன்னோட கமண்டலத்தை தீர்த்தத்தாலேயே அதுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அந்த துளசி மாலையை எடுத்து அழகாக அவருக்கு போடுறார். யாருக்கு? நம்ம லட்சுமி நாராயணர் மகாவிஷ்ணுவுக்கு தான் நம்ம துளசி சமர்ப்பணம் பண்ணுவோம். அதனால் தான் ஏற்றுக்காம அது வரப்போகிறது அவருக்கு முன்கூட்டியே தெரிஞ்சு அதுக்காக வெயிட் பண்ணி அது வந்ததும் அவருக்கு அபிஷேகம் பண்ணி அந்த துளசி மாலை சாத்தின ஒரு மகத்தான விஷயம் அப்போ நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அந்த அந்த துளசி மாலையோட அந்த லட்சுமி நாராயணனை எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சுக்கோங்கன்னு சொல்லி அவளை அனுப்பிச்சார்னு அவள் ஏராளமான விஷயங்கள் பகிர்ந்துட்டுருக்கா. அதில் இதுவும் ஒன்று. இதெல்லாம் வந்து நமக்கு எல்லாருக்குமே சகஜமான விஷயந்தான். எத்தனையோ பேர் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கும் கூடவே இருந்து இன்றைக்கும் நடமாடின்னு இருக்கார், கூடவே இருந்துட்டு இருக்கார். வேறு எதுவுமே நமக்கு தேவையே இல்லைன்னு நினைக்கிற அளவுக்கு அவர் நம்மளை ஆட்கொண்டு அருள் புரிகிறாருங்கிறது தான் உண்மை. மகாபெரிவாளே சரணம்.